வாங்க டாக்டர், வாங்க உட்காருங்க.
Thank you. Mister Ah mister Chakrapani, நான் இங்க மெட்ராஸ்ல டூ ஹவர்ஸ் தான் தங்கியிருக்கேன்.
Chakrapani.
உங்களை மாதிரி இன்னும் ரெண்டு பேரை பார்க்க வேண்டியிருக்கு. உங்களுக்கு நான் பத்து நிமிஷம் தான் கொடுத்திருக்கேன்.
ரொம்ப சந்தோஷமாங்க.
நான் இங்கிருந்து டெல்லி போய் அங்கிருந்து நைரோபி போகணும். இதான் பேஷண்டா?
என் தங்கச்சி மகன் ராஜி, என் மகன் மன்மதனுக்கு இவளைத்தான் கட்டி வைக்கணும்னு ஆன வரைக்கும் ட்ரை பண்றேன். அவன் என்னடானா வேட்டிய கொண்டா புடவைய கொண்டாங்கிறான். என் மகன் ட்ரீட்மெண்ட்டுக்காக எவ்வளவு செலவானாலும் பரவாயில்ல, லட்சம் ரூபாய் தரேன். அவனுக்காக தனியா ஒரு ஆஸ்பத்திரியை ஓபன் பண்ணுங்க. அவங்க தாத்தா எவ்வளவோ சொத்துக்களை வச்சுட்டு போயிருக்கிறாரு. என்ன புண்ணியம்.
மேனேஜர், அந்த சைக்கிள் ரிக்ஷா ஓட்டுற மாதிரி இருக்காரு, யார் அவரு?
உங்க அப்பா இருங்க.
Oh my daddy. Hi daddy, hi. இவர் யாரு?
கண்ணே மன்மத குஞ்சு, இவர் தாண்டா நம்ம doctor Rajan.
Oh hi. Oh hello.
Manmadhan, நீங்க ஏன் சீக்கிரமே ஒரு கல்யாணம் பண்ணிக்க கூடாது?
Yes Prashanth. Why not? நான் நினைக்கிற பொண்ணை மட்டும் நீங்க கண்ணு முன்னாடி கொண்டு வந்து நிறுத்திட்டீங்க. அடுத்த நிமிஷமே நான் அட்டகாசமா கல்யாணத்தை பண்ணிக்குவேன். What manager?
Yes boss.
அப்புறம் என்ன?
கண்ணே மன்மதா, அவன் யாரு, எங்க பார்த்து, எப்படி இருப்பா?
நான் இல்ல, நான் இல்ல. நீ கனவுல வந்தா நான் பயந்துருவேன் மேன். அந்த பொண்ணு ரொம்ப அழகாவே இருப்பா. ஒரு நாள் ஒரு பெரிய கோபுர கோயில் வாசல் அவளை பார்த்தேன். நான் அவளை பார்த்தப்போ அவ உடுத்திருந்தது காஞ்சிபுரம் பொட்டு கடலை, பட்டு புடவை இல்லையா மேனேஜர்? மேனேஜர், அவ காதுல வயிற கம்மல், வாயில ஈர தும்மல். அவ கண்ணு இருக்கே கண்ணாது காந்தம். அவ மூக்கு இருக்கே மூக்காது மோகனம். அவ சிரிப்பு இருக்கே சிரிப்பாது முத்து பற்களால அப்படியே சிரிச்சா.
அவ கூட நீ பேசினியா?
பைத்தியக்காரன், பேசாம இருக்க முடியுமா? அவகிட்ட போய் கண்ணே உன்னுடைய பேர் என்னன்னு கேட்டேன். ஆனா அவ வாயை திறந்து பதில் சொல்றதுக்கு முந்தி இந்த பாவி
காப்பாத்துங்க, காப்பாத்துங்க.
என் சொப்பனத்தை அப்படியே கலைச்சிட்டேன். மேனேஜர், ஒரு கார் எடுங்க, நான் உடனே போய் ஆகணும்.
கார்லயேவா?
ஒரு ரவுண்டு போகணும் man. Come manager.
Peculiar case.
பார்த்தீங்களா, அவன் கனவுல கண்ட பொண்ணு யாருன்னு தெரிஞ்சாதானே நம்ம கல்யாணம் பண்ணி வைக்க முடியும்.
ஒண்ணு வேணாம், அந்த பொண்ணை மறந்துட்டு அவன் இந்த பொண்ணை கட்டிக்கிறதுக்கு நான் ஒரு மெத்தட் சொல்றேன், அதை பண்ணி பாருங்க.
அப்படிங்களா? ரொம்ப சந்தோஷம்.
சரி, போன மாசம் வாடகை ஏன் அனுப்பல?
யாரும் கொடுக்கல, அதான் அனுப்பல.
அதான் ஏன்னு கேக்குறேன். ஏடா குகா?
ஐயோ, என் பேர் குகன் இல்ல சார், ஜெகன்.
ஏதோ ஒண்ணு சரி, ஏன் வாடகை கொடுக்க மாட்டேங்கிறாங்க?
ஏதோ ஒண்ணு இல்ல சார், நிச்சயமா ஜெகன் தான். இந்த வீட்டுல பேய் குடி இருக்கு சார்.
யார் குடியிருந்தா நீ வாடகை வாங்க வேண்டியதானே?
பேயா?
ஆமா, ராத்திரி எல்லாம் ஒரே அட்டகாசம். மந்திரவாதிகளுக்கு வேற செலவு. செலவு பார்த்தா முடியுமா? நான் விடல. ரெண்டு மூணு மந்திரவாதிகளை புடிச்சு அந்த பேய அமுக்கி கிச்சன்ல இருந்து ஹால் வரைக்கும் மெதுவா சிப்பரா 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 இந்த சோபா வரைக்கும் வந்திருக்க அந்த பேய்.
சந்திரு, சந்திரு, இனிமே இந்த வீட்டுல நான் ஒரு நிமிஷம் கூட இருக்க மாட்டேன்ப்பா. நீங்க ரெண்டு பேரும் தான் அது கூட இருக்கணும். சந்திரு, இன்னைக்கு காலையில பத்திரிகையில பத்ரிநாத் போற விளம்பரம் வந்திருந்தது. எப்படியாவது எனக்கு உடனடியா ஒரு டிக்கெட்டுக்கு ஏற்பாடு பண்ணிருப்பா. அப்பா ராஜா, ஐயா ஒரு அன்புனால சொன்னப்பா, நீங்க கூட போயிட்டு வந்துரு.
பத்ரிநாத் கிளம்பிட்டீங்களா சித்தப்பா? திரும்பி வரத்துக்கு அஞ்சு பத்து மாசம் ஆகும்ல?
வீடெல்லாம் பார்த்தாச்சு, ரொம்ப பிடிச்சிருக்கணுமே.
பரவாயில்ல, சுமாரா இருக்கு.
இந்த லைன் பூரா உங்களுக்கு தான். இந்த சோஃபா கூட நீங்களே யூஸ் பண்ணிக்கலாம்.
அதான் இப்பயே யூஸ் பண்ணிட்டு இருக்கோமே.
மாடியில ரெண்டு ரூம், அதுல நான் தான் இருக்கேன்.
அங்கேயே இருங்க.
என்னங்க,
ஒரு நிமிஷம்.
எனக்கு இந்த வீடு ரொம்ப பிடிச்சிருக்குங்க.
எனக்கு கூட பெட்ரூம் ரொம்ப பிடிச்சிருக்கு.
ஃபிக்ஸ் பண்ணிடுங்க.
பெட்ரூம் தானே?
ஐயோ வீட்டுங்க.
உங்க வைஃபுக்கு ரொம்ப பிடிச்சு போச்சு போல இருக்கு. அப்புறம் என்ன அட்வான்ஸ் கொடுக்க வேண்டியது தானே?
அதாங்க, அட்வான்ஸ் பத்தாயிரங்கிறது கொஞ்சம் அதிகமா இருக்குங்க.
முடியாதுங்க. அட்வான்ஸ் குறைச்சா குஞ்சத பாரத்தை யார் சமாளிக்க?
யார் அவரு?
அதாவது குத்தாலம் பிக்சர்ஸ் குஞ்சிதபாதம்னு ஒருத்தர், அவருக்கு இந்த வீடு ரொம்ப பிடிச்சு போச்சு. ஆனா நாங்க தான் சினிமாக்காரங்களுக்கு எல்லாம் கொடுக்கறது இல்ல, ஃபேமிலி பீப்புளுக்காக கொடுக்கணும்னு.
என்னங்க, நாங்க ஃபேமிலி பீப்புள் தான், எங்களை கொடுத்துருங்க.
ஓகே, இருந்தாலும் அந்த பத்தாயிரங்க.
என்ன சார், பெங்கால் எலக்ட்ரிக் கம்பெனில அசிஸ்டன்ட் மேனேஜரா வேலை செய்யறேன்னு சொல்றீங்க. மாசம் ரெண்டாயிரம் ரூபாய் சம்பளம், எட்டாயிரம் ரூபாய் போனஸ், பத்தாயிரம் ரூபாய் அட்வான்ஸ் கொடுக்க முடியாது.
அதானே
சார், பத்தாயிரம் ரூபாய் தான் அட்வான்ஸ். ஐயாயிரத்தை பத்து மாசத்து வாடகையில அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். மீதி ஐயாயிரம் ரூபாய் தானே.
அப்படியா?
பரவாயில்லங்க, அதான் ஐயாயிரம் ரூபாய் அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறேன்னு சொல்றாங்கல்ல.
நான் இப்ப ரெண்டாயிரம் ரூபாய் கொடுத்துறேன்.
ரெண்டாயிரமா?
கேளுங்க சார், நான் ஆபீஸ் லோன் அப்ளை பண்றேன், ஒரு மாசத்துல கிடைச்சிரும்.
ஒரு மாசமா? கொஞ்சம் வாரம் வெயிட் பண்ண மாட்டார் சார். என்ன நீ, அவர் எவ்வளவு பெரிய ஆபீசர். நீங்க கவலைப்படாதீங்க சார், நான் வட்டிக்கு ஈட்டிக்காரங்கிட்ட பணம் வாங்கி கொடுத்துறேன். உங்க ஆபீஸ் பணம் வந்த உடனே அதை அங்க திருப்பிடுங்க.
Thank you sir.
அப்ப எனக்கு பத்தாயிரம் கிடைச்சிடல.
வர வெள்ளிக்கிழமை நாங்க பால் காய்ச்சி வந்துடுறோம்.
முதல்ல பணத்தை கொடுங்க, அப்புறம் பால் என்ன சாராயமே காய்ச்சுங்க, நான் கண்டுக்கல.
Thanks a lot sir.
Manager, manager, manager.
என்னங்க தம்பி?
நான் படுக்க போனோம், சீக்கிரம் புடவையை கொண்டாங்க.
புடவை தானே கூட்டிட்டு வரேன், நீங்க போங்க. ஐயோ, தினசரி இந்த பைத்தியத்து கூட பேஜாரா போச்சு.
மேனேஜர், நான் எவ்வளவுதான் சொல்லிட்டேன் இந்த சேப்பு கலர் புடவை கொண்டாதீங்கன்னு. இதுலயும் சுத்த சுத்தி செய்யாம செய்ய மாட்டேங்கிறாயா? போ போய் அந்த மஞ்சள் கலர் புடவை கொண்டா. கெட்டுக்கிறேன் கெட்டுக்கிறேன்.
இவருக்கு புடவை விரிக்கிறதுக்கு ஒரு மேனேஜர். இந்த வீட்டுல நான் ஆம்பளை வேலை செஞ்சுட்டு இருக்கிறேன்.
ரங்கராஜ்,
என்னப்பா?
எனக்கு ஒரு உதவி பண்றியா?
சொல்லுப்பா.
லீவு கேட்டேன் தரல, ஒரே வயித்த வலி, உடம்பு சரியில்லை. இந்த அட்ரஸ்ல இந்த லெட்டரை டெலிவரி பண்ணிடுறியா?
அது வந்து அஞ்சு ரூபா தெரியா?
அஞ்சு ரூபாய் தரேன்பா.
வேண்டாம் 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 வேண்டாம். தண்டபாணி, பத்துங்கு அஞ்சு, சாந்தி காலனி, அண்ணா நகர். ஐயோ ஐம்பது ரூபா நான் தரேன்பா, நீயே கொண்டு போய் விடு.
என்னப்பா அது?
ஐயோ என்ன பணம் கூட வர மாட்டேங்குது இருக்குது அந்த வீடு. நான் இந்தா நீயே கொண்டு விட விட என்ன விட நல்ல ஆளியா நீ, என்ன கொண்டு விட மாட்ட பார்த்தா.
இது கூட செய்யக்கூடாதா?
ஐயோ நான் வரேன்பா.
ஐயோ, இந்த அட்ரஸ் புரிஞ்சு வச்சிருக்காருங்க போல் இருக்கு, யாருமே போக மாட்டேங்கிறானுங்களே.
அடா உஷா, உனக்கு பந்து விளையாட தவறம் கிடைச்சதா?
ம்,
வர வர உன் கூட ரொம்ப தொல்லையா போச்சு.
எனக்கு உன் கூட ரொம்ப தொல்லையா போச்சு.
உஷா உஷா டிஷ்கி சுக்கு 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 உள்ள போய் விளையாடுமா.
மாட்டே போ.
அடியே வெங்கடலட்சுமி, இந்த மாதிரி ஒரு பைத்தியத்தை எந்த கட்டிட்டு நீ பாட்டுக்கு போய் சேர்ந்துட்டியேடி.
அப்பா பைத்தியம் தனக்கு தானே பேசிட்டு இருக்கு.
உங்க அம்மாவோட தான் பேசினேன்,
பொய் சொல்ற, அம்மா தான் செத்து போயிட்டாங்களே, எப்படி பேசுவே?
அதனாலதான் தைரியமா பேசினேன்.
அத்தை
என் ராஜாத்தி, என் கண்ணு, என் பட்டு, நல்லா இருக்கியாமா? இந்தா.
ஏன் அத்தை என்ன பார்க்க வரவே மாட்டேங்கிற?
கேளு கேளு, நல்லா கேளு.
என்ன என்னென்ன பண்ண சொல்றீங்க? நான் பாக்குற வேலை அப்படி இருக்கேன். பொம்பளைங்க ஹாஸ்டலுக்கு வார்டனா இருக்கிறவங்க அங்கேயே தங்கணுமா? இல்லைனா இவ்வளவு பெரிய வீட்டை விட்டுட்டு நான் ஏன் அங்க தங்க போறேன்? என்னம்மா என்ன?
ஐடியா, நீங்க ஆம்பளைங்க மாதிரி பேண்ட் கோட்டு போட்டுக்கிட்டு ஆம்பளைங்க ஹாஸ்டலுக்கு ஒழுங்கா போயிடுங்க. அப்ப அடிக்கடி பார்க்க வரலாம்ல.
நல்ல பொண்ணுமா நீ.
கேட்டல்ல, இப்படித்தான் இந்த பொண்ணுக்கு என்ன வழி? உன் புருஷனோட ஃப்ரெண்டு டாக்டர் ராஜன் ஃபாரின்ல இருந்து வருவாருன்னு சொன்னேன். அந்த டாக்டர் எப்ப வருவாரு?
இந்த வாரம் வரதா லெட்டர் போட்டிருக்காரு. வந்தாருன்னா கண்டிப்பா இங்க வருவார், கவலைப்படாத.
எந்த டாக்டர் வராரோ? இந்த சனியனுக்கு எப்பத்தான் புத்தி தெரியுமோ?
என்னம்மா
அப்பா என்ன ரொம்ப ரொம்ப திட்டுறாரு.
அப்படிலாம் திட்டாதீங்க என்ன, பாவம் குழந்தை, அதுக்கு என்ன தெரியும்?
குழந்தையாவது கோட்டானாவது இது கிட்ட மாட்டிக்கிட்டு நான் படுற அவஸ்தை.
என்ன சித்தப்பா திடீர்னு வந்துருக்கீங்க?
திடீர் என்னடா திடீர்? நான் வர்ற நேரத்தை லெட்டர் போட்டிருந்தேனே.
லெட்டர் போட்டிருந்தீங்க.
இவன் பக்கத்து வீட்டுல தான் குடியிருக்கான். ஆறு மாசமா ஜெகன்னு பேரு.
ஆறு மாசமா தான் ஜெகன்னு பேரா? இதுக்கு முன்னாடி?
எனக்கு எப்பவுமே ஜெகன் தான் சார் பேரு. நீங்களும் அப்படியே கூப்பிடுங்க.
இந்தாப்பா ஜெகன்.
சார்
நீ கூப்பிட சொல்லி கூப்பிட்டேன்.
உங்களுக்கு ரொம்ப குறும்பு சார். கூப்பிடுங்க கூப்பிடுங்க. இருக்க போறது ரெண்டு நாளா மூணு நாளா? இங்க இருக்க போறத பத்தி சொன்ன சார். நீங்க தான் அடிக்கடி யாத்திரை எல்லாம் போயிடுவீங்களே.
இந்த வருஷம் நான் எங்க யாத்திரை போறதாக இல்லை.
சித்தப்பா
செத்த இறப்பா.
உஷா என்ன பண்றீங்க? எங்க எடுத்துட்டு போற? உஷா ஒட்டை சிவங்க எடுத்துட்டு போற மாதிரி எடுத்துட்டு போறீங்க. என்னமா அது? உஷா ஐயோ உஷா சுமாரு உள்ள போ. உஷா சுமாரு உள்ள போ. உஷா சுமாரு உள்ள போ. உஷா சுமாரு. உஷா உள்ள போ.
மாட்டேன்.
மாட்டியா? ஐயோ உஷா உஷா நீ நல்ல பொண்ணு இல்லம்மா, உள்ள போம்மா. இப்போ உன்னை பார்க்க டாக்டர் வர போறார். டாக்டர்.
அப்பா அப்பா அப்பா, டாக்டர் எப்படி இருப்பாரு? இந்த ஒற்றை கொம்பாட்டம் நீட்டமா உயரமா இருப்பாரா?
ஆமா, உள்ள வரும்போது குள்ளமா இருப்பார். உன்னை பார்த்த உன்னை விசூரம் எடுத்து உயரமாயிடுவார். ஐயோ அப்பா,
நான் ஒண்ணும் டாக்டர் கட்டிக்க மாட்டேன்ப்பா.
நீ கெட்ட கெட்டுக்கு டாக்டர். இந்த நிலைமையில ஒரு கம்பவுண்டர் கூட உன்னை கல்யாணம் பண்ணிக்க மாட்டான்.
அந்த டாக்டரோட பேர் என்ன?
அவர் பேரு டாக்டர் சிங்காரவேலு. சமத்த உள்ள போமா, உள்ள போமா. ஐயோ அவர் வந்துட்டார் போல இருக்கே. உள்ள போமா. வாங்க வாங்க, உங்களுக்கு யார் வேணும்?
நீங்க தான் டாக்டர் சிங்காரவேலனா? சிங்காரவேலனே வா வா.
உஷா, என் பாட்டை நிறுத்தி விட்டாய். உன் பாட்டை கேட்க ஓடோடி வந்தவரை ஏமாற்றாதே. பாரு பாரு.
நீங்க டாக்டரா? ஆபரேஷன் பண்ண வந்திருக்கீங்களா?
உஷா, பேசாம இருக்க மாட்டேன்.
தண்டபாணி
தண்டம் தண்டம் வெறும் தண்டம். எங்க அப்பா தான்.
டாக்டர் சிங்காரவேலு கொடுக்க சொன்னார் சார்.
ஓஹோ, மாம்பழம் சிங்காரவேலு சித்த பைத்தியம். சித்த வைத்தியம் புஸ்தகம் கொடுத்தாரு.
அதான் கொடுத்துட்டு போலான்னு வந்தேன்.
ரொம்ப thanks தம்பி.
எனக்கு ரொம்ப thanks.
இருக்கட்டும் இருக்கட்டும், எல்லாம் ஒரு சில்லறை சர்வீஸ் தானே.
உங்களுக்கு எவ்வளவு சில்லறை வேணும்?
சோ தப்புமா?
அப்பா
என் ஒரே பொண்ணு,
என் ஒரே அப்பா.
கொஞ்சம் கொஞ்சம் ஒரு மாதிரி.
ஆமா, எங்க அப்பா ஒரு மாதிரி, நான் ஒரு மாதிரி, நீ என்ன மாதிரி.
நான் போற இடம்லாம் மாதிரி கேஸாவே வந்து மாட்டுது. அப்ப நான்
தம்பி காபி சாப்பிட்டு போலாம்.
மேடம் thanks sir.
யோ, இந்த புஸ்தகம் எனக்கு தானே? எவ்வளவு சாப்பிட சொன்னார்?
மூணு வேளையும் சாப்பிடுங்க, உங்க இஷ்டம். அப்ப நான் விட வாங்கிக்கிறேன் சார்.
இந்த வாங்கிக்கோ.
தம்பி, உங்க பேர் என்னங்க?
ஜெகன். ஜெகன்.
ஊருக்கெல்லாம் உபகாரம் பண்றீங்க. மாடியில ஒரு ரூம் காலியா இருக்கு, வாடகைக்கு விடலாம்னு இருக்கேன்.
ஐயோ, எனக்கு வீடு இருக்கு சார்.
அதெல்லாம் முடியாது, நீ தான் குடி வரணும்.
யாராவது நல்ல ஆளா இருந்தா பார்த்து அனுப்புங்க.
அப்ப நீ வேணாப்பா. பயந்துட்டா.
உஷா!